ஒரு சில பேருக்கு நல்ல வேலையிலிருந்து நிம்மதி கிடையாது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குது. பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் விரயம், நஷ்டம், இந்த மாதிரி உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. நல்ல விஷயம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயம் நடந்திருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நடந்திருக்காது. ஏன்னா அஷ்டம சனி, 8ல் சனி இருந்து உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுத்துருக்கும். மனவேதனை. ஒரு சில பேர்லாம் வாய் விட்டு அழுதுருக்காங்க சிம்மராசிக்காரங்க இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில். ஏன்னா டைம்ஸ் இல்லாமல் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் உங்களால் சமாளிக்க முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் நீச்சமாக இருந்தால் கூட நீச்ச நிலையிலிருந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வரனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அது ஈஸியாக கொஞ்சம் சமாளிச்சிருவீங்க நீங்கள். இது எப்போ நடக்கும்னா, இந்த மாதம் நடுப்பகுதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குங்க. 16ஆம் தேதிக்கு அப்புறம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். மனசில் நிம்மதி இருக்காது, குழப்பம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, மாத்திரை மருந்து எடுக்கிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, தனிமையில் போய் இருக்கிறது, தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணுறது, ஓவர் திங்கிங், அதை ஓவராக திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, இதெல்லாம் வரும் உங்களுக்கு. ஆனால் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம்